கட்டாயம் ஸ்வீட் செஸ்னட் விருச்சிக ராசிக்கு வேணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் கேட்கலாம், அப்போ இந்த ராசிக்கு வேற லக்னத்துக்கு வேற வேணுமா? தேவையில்லை. இது உங்களை ரொம்ப பலப்படுத்தும். இது சத்தியமான உண்மை அம்மா சொல்கிறது. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அறிவான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த எனது reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். நம்ம எல்லாருக்கும் முக்கியமானது என்ன தேவைன்னு நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த யோசிக்கிற மனசு தான் நமக்கு வேணும். நல்ல மனசு வேணும். இந்த நல்ல மனசு இருந்தாலே என்ன பண்ணும், நம்ம உணர்ச்சி பாவங்கள், நம்ம செயல்பாடுகள் எல்லாம் மாறி போயிடும். மனசு தானே எல்லாத்துக்கும் காரணம் இல்லையா? உலகம் ஃபுல்லாக நிரம்பி இருக்க அந்த மனசை நல்லா ஆக்கிறதுக்கு இல்லை பாச் ஃப்ளவர்னு ஒன்று இருக்குது. அந்த patch flower தான் அது பூராமே வந்து என்னது, பூக்கள். அதை patch flower வந்து அந்த டாக்டர் பாக் அப்படிங்கிறது தான் அதை பண்ணார். இது அவ்வளோ டாக்டரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சூப்பரான விஷயம். நான்லாம் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்னுடைய குரு, அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இது ஒன்று இருக்குதுமான்னு அப்போ தான் எனக்கே தெரிய வரும். அதை நான் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்ப்பேன், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு நினச்சி இன்றைக்கி ஆயிடுச்சு. அது ஆயிடுச்சு. 35 வருஷமாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாச் ஃப்ளவர்னால நிறைய நன்மைகள் இருக்குது. அதை நினைச்சாலே போதும். அதை நினைச்சா போதுங்கிற ஒன்று இருக்க முடியுமா இந்த உலகத்தில் இருக்குது இல்லையா? நினைவுகள் தானே எல்லாமே கண்ணுங்களா? அது மாதிரி. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எப்படி அப்படிங்கிறத எனர்ஜி நெஸ்டில் போட்டே வச்சுருக்காங்க ரெடியாக. நீங்கள் இந்த ரெண்டு விஷயம் இருக்குது எனர்ஜி நெஸ்டில். Best thing I am telling you, please buy immediately. ஒன்று வந்து patch flower. அதை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை 2 பில்லு போட்டால் கூட போதும். புரிஞ்சுதா? அந்தந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது அரோமேட்டிக் ஆயில். அரோமா ஆயிலுங்கிறது சூப்பர், எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து கொஞ்சோண்டு ஒரு நாள் தடவுனா கூட போதும். ஏன்னா ஒரு நாள் என்னைக்குமா நீங்கள் தடவிக்கலாம், என்னைக்குமா தடவிக்கலாம். உங்கள் தேவைகளுக்கு தகுந்த மாதிரியும் கிடைக்குது, உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரியும் கிடைக்குது. புரிஞ்சா கண்ணுங்களா? இனியும் நாங்கள் லக்னத்துக்கும் போகணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் டைம் அடிக்கும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது இப்போ நான் வந்து ராசியை பற்றி உங்களுக்கு பாச் ஃப்ளவரை பற்றி சொல்ல போகிறேன். முதல்ல என்ன ராசி? மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற flower, impatiens, heather, wild oat, இதெல்லாமே வந்து இங்கிலாந்தில் கிடைக்கிற ஃப்ளவர்ஸ் தான். ஏன் நம்ம நாட்டிலலாம் இல்லையா? இங்கிலாந்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆஸ்திரேலியன் ஃப்ளவர்ஸ் இருக்குது, நம்ம நாட்டிலேயும் இருக்குது. அதையும் ரிசர்ச் பண்ணி இப்போ நம்ம சொல்லணும். புரிஞ்சாக்கணுங்களா? இப்போதைக்கு இது வேணால் ரொம்ப வருஷமாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதனுடைய பலன்கள் நமக்கு நல்லா தெரியும். அதனால நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். புரிஞ்சுதாக்கணுங்களா? ஸோ மேஷராசிக்கு இம்பேஷன்ஸ், ஹீத்தர், ஒயில்ட் ஓட் எழுதி கூட வச்சுக்கோங்க. அந்த பேப்பர் வச்சுட்டா கூட it will work. புரிஞ்சுதா? இது அடுத்தது ரிஷபராசிக்கு என்னது அப்படின்னா வைல்ட் ரோஸ், அப்புறம் செஸ்னட் பர்ட், சிக்கரி, ஜென்ஷன் 4 வந்துருச்சு. அதுக்கு ரிஷப ஒன்று, அதாவது அப் டு 8 வரைக்கும் வரலாம். அதனால் இப்போ சில ராசிக்கு 4, சில ராசிக்கு 3, சில ராசிக்கு 2 அந்த மாதிரி வரும். புரிஞ்சாக்கணுங்களா? அடுத்தது மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு என்ன? ஒயிட் செஸ்னட், ஹார்ன் பீம், அடுத்தது என்ன? மிமுலஸ். இது வந்து இந்த 3 காம்பினேஷன் வந்து மிதுன ராசிக்கு. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு என்ன? ஹனி சக்கிள், கிளிமாட்டிஸ், அப்புறம் வந்து சிக்கரி. இந்த 3 வந்து கடகராசிக்கு. சிம்ம ராசி வைன், வெர்வைன் அப்படிங்கிற 2. அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு. கன்னிக்கு வந்து கிராப் ஆப்பிள், அதுக்கப்புறம் பைன் பீச், இந்த 3. துலா ராசி. துலா ராசிக்கு என்னென்ன? ஸ்க்லராந்தஸ், சிராட்டோ, அக்ரிமனி. ஸ்க்லராந்தஸ், சிராட்டோ, அக்ரிமனி, இந்த 3 வந்து துலா ராசிக்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு cherry plum, rock rose and then sweet chestnut. கட்டாயம் ஸ்வீட் செஸ்னட் விருச்சிக ராசிக்கு வேணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது ஒரு இது நான் பர்ச்சேஸ் பண்ணால் அது there some meaning in it. புரிஞ்சுதா? அடுத்தது வந்து தனுசுக்கு. தனுசுக்கு வந்து வைல்டு ஓட், அக்ரிமனி, அதுக்கப்புறம் வெர்வைன். புரிஞ்சாக்கணுங்களா? இந்த 3. அடுத்தது என்ன அப்படின்னா மகர ராசி. நான் சொல்லி மகர ராசிக்கு ஜென்ஷன், மஸ்டர்ட், என். அடுத்தது வந்து கும்பராசி. கும்பராசிக்கு walnut, water violet, star of Bethlehem, இந்த 3. அடுத்தது வந்து மீனம். மீனத்துக்கு கிளிமாட்டிஸ், ராக் ரோஸ். இதான் இந்த 12 ராசிக்கு. நீங்கள் கேட்கலாம், அப்போ இந்த ராசிக்கு வேற லக்னத்துக்கு வேற வருமா? தேவையில்லை. என்ன இந்த ராசி கொடுக்குறோமோ இதே இந்த 12 லக்னத்துக்கும் இதையே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். புரிஞ்சிச்சா? இந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லது இந்த காம்பினேஷன். அடுத்தது இன்னொன்று, இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்லிகிட்டே ஏற்கனவே சனிக்கிழமைகளில் நீங்கள் எடுத்து ரெண்டே ரெண்டு இல்லாட்டா 4 எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு நாக்கில் போட்டுக்கிட்டு அவ்வளோதான் வச்சிட வேண்டிய, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் எந்த ராசியும் அதை வாங்கி வச்சுக்கலாம். புரிஞ்சாக்கணுங்களா? இது உங்களை ரொம்ப பலப்படுத்தும். இது சத்தியமான உண்மை அம்மா சொல்கிறது. புரிஞ்சாக்கணுங்களா? புரிஞ்சுதா? ஏன்னா எனக்கு சில பேருக்கு ராசியே தெரியாது, ஏதோ லக்கணம் சொன்ன ஞாபகம் இருக்கும் அது. ஆனால் ராசிக்கு இதை யூஸ் பண்ணுங்க. தெரியவே இல்லை, ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. புரிஞ்சிச்சாக்கணுங்களா? அதர்வைஸ் ராசிக்கு இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ அதே patch flower இதை நான் என்ன வாங்கணுமா? இதை நான் எப்படி எனக்குன்னு எப்படி நான் ஒரு நாளைக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது, that's very important. இன்று நாள் எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு patch flower cards அது இருக்குது. இது வந்து 38 கார்டு. இது அவைலபிள் இன் energy nest. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்திருக்கிறீங்க, சஃபிள் பண்ணுறீங்க, அப்படி அப்படி கழிச்சிடுங்க. கழிச்சிட்டு அப்படி நினச்சிக்கிட்டு ஓம் இல்லாட்டா ஏதாவது உங்கள் சாமி நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு கார்டு எடுக்கிறீங்க. அப்படி கார்டு எடுத்துட்டிங்கன்னா ஓ நம்ம பேர் வந்துச்சு ராக் ரோஸ். இப்போ இந்த தருணத்துக்கு எனக்கு ராக் ரோஸ். இந்த ராக் ரோஸ் மட்டும் எடுத்து பையில வச்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த டேக்கு வந்து ராக் ரோஸ். அது மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இப்போ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வராங்க, எங்க இந்த காரியம் நடக்குமான ஒரே டவுட்டாக இருக்குதுங்க அப்படின்னாங்களா, ஒரு கார்டு இருங்க அப்படின்னு பார்த்தோன்னே, இதை நினச்சிக்கோங்க, ஹாலி வந்துருச்சு நினச்சிக்கோங்க, என்ன நினச்சிக்கோங்க நடந்துடும் அப்படின்னு சொல்லிடுங்க. அந்த அளவுக்கு இந்த கார்டில் அவ்வளோ மகிமை இருக்குது. முடிஞ்சவங்க அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கிளாஸ் இருக்குது, எல்லாம் எங்கள் எனர்ஜி நர்ஸில் இருக்குது, கற்றுக்கலாம். பாஸ்ட் ஒரு கிளாஸ்னே எடுக்கிறோம், அது கற்றுக்கோங்க. ஓகே சொல்லுங்களா. I love you all my lovely children. Good luck நான் சொல்லுங்களா. பை டா சொல்லுங்களேன்.